தினந்தோறும் தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதிமுக ஆட்சியின் திட்டங்களும் சிறப்பாக செயல்படுத்துவதாக பேதம் பார்க்கும் பண்பு இல்லை எனவும் திமுக அறிக்கை விடுத்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்து ஐந்து அடியாக உயர்ந்துள்ளது. வரும் ஆகஸ்ட் இரண்டு வரை மின்சார ரயில்கள் வழக்கம் போல இயங்கும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மதுரை மாணவன் கடத்தல் வழக்கில் ஐ ஏ எஸ் அதிகாரியின் மனைவி தற்கொலை கடிதம் சிக்கியது. தமிழ்நாட்டில் பதினாறு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். எம்பிக்களின் பேச்சை இந்தியில் மொழிமாற்றி சன்செட் டிவி ஒளிபரப்புவதாக சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏழை மக்களின் மேம்பாட்டுக்காக பல திட்டங்களை செயல்படுத்தும் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கை பாராட்டுக்குரியது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. சில சமயங்களில் அரசியலில் தொடர்ந்து இருக்கணுமா என்ற எண்ணம் எழுந்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் நியமனம் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவிக்கும் பொறுப்பு வழங்கியுள்ளது. போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் நடவடிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இனி என்னை திருமதி ஆம்ஸ்ட்ராங் என அழையுங்கள் என்று பொற்கொடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிறுவன் கடத்தல் வழக்கில் தற்கொலை செய்து கொண்ட கலெக்டர் மனைவியின் மரண வாக்குமூலத்தில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. நிபா வைரஸ் தமிழ்நாட்டிற்குள் பரவாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி ஆறாம் தேதி டெல்லி பயணம் செய்ய உள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி தலைமையில் நடக்கும் நிதி ஆயோக் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். தூண்டிவிட்டு அரசியல் ஆதாயம் பார்ப்பதுதான் ஹெச் ராஜாவின் வேலை என்று செல்வ பெருந்தகை தாக்கி பேசியுள்ளார். ஐம்பத்து ஐந்து மின்சார ரயில்கள் ரத்து எதிரொலி காரணமாக கூடுதல் பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளது. வனத்துறைக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் புதிய பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். ஏழை மாணவர்களின் உயர்கல்வி வாய்ப்பை பறிப்பதா திராவிட மாடல் என்று அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வு திடீரென்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒரே நாளில் மாறிய வாழ்க்கை, அமைச்சர் செய்த நெகிழ்ச்சி செயல் மக்கள் மத்தியில் குவியும் பாராட்டுகள். ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து திருச்சியில் அதிமுக போராட்டம் நடத்தினர். நில மோசடி வழக்கு காரணமாக எம் ஆர் விஜயபாஸ்கர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். கோவையில் ஆம்னி பஸ் தீப்பிடித்து எரிந்தது. அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்காக திருப்பூரில் இருந்து பத்து லட்சம் டி ஷர்ட் பனியன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி வீட்டில் இருநூறு சவரன் நகையும் ரூபாய் பனிரெண்டு லட்சமும் கொள்ளையடிக்கப்பட்டது.
கொடைக்கானலில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக சாரல் மழை பெய்து வந்த நிலையில் தற்போது மழை முற்றிலும் குறைந்து குளிர்ச்சியான காலநிலை நிலவி வருகிறது. ஆனால் ஆடி மாதம் என்பதால் பலத்த சூறைக்காற்று வீசுவதால் அரசு பள்ளி காம்பவுண்ட் சுவர் இடிந்து விழுந்தது. டிஎன்பிஎல் கிரிக்கெட்டில் திருச்சி அணியை வீழ்த்தி சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் வெற்றி பெற்றது. டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் பங்கேற்பதற்காக இந்திய கிரிக்கெட் அணி இலங்கை சென்றடைந்தது. சச்சின் சாதனையை ரூட் முறியடிப்பார் என்று மைக்கேல் வாகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சர்வர் முடக்கத்துக்கு காரணமாக அமைந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்தின் பங்கு மதிப்பு ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரத்து முன்னூறு கோடி சரிந்துள்ளது. பங்குச்சந்தையின் போக்கை மத்திய பட்ஜெட் தீர்மானிக்கும் என்று நிபுணர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஆறாயிரத்து எட்நூற்று இருபத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.